Welcome back to JIYA CREATION. திருநெல்வேலினா அல்வா, மதுரைனா மல்லி, நம்ம mannargudiக்கு என்ன ஃபேமஸ்னா மன்னைனா மதில் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. மதில்னா சுவர். இந்த சுவத்தை தான் வந்து Mannai மதில் அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம mannargudi பெரிய கோயிலை சுற்றி இந்த சவர் வந்து அப்படியே காம்பவுண்ட் வாலாக இருக்குது. இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே கேட்டப்ப 30 அடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா Mannai மதில் அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 அடி சுவர் எழுப்புறதுனாவே ஒரு டஃப்பான டாஸ்க்காக இருக்குது. அந்த காலத்தில் சோழர்கள் காலத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கருங்கல். இந்த கருங்கல்லை வச்சு கிட்டத்தட்ட எத்தனை அடி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஹைட்டையும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 30 அடி இருக்கும் போல இருக்குது. இதோட அஸ்திவாரம் கிட்டத்தட்ட 20 அடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி சுவர் இந்த பெரிய கோயிலை சுற்றி உங்களுக்கு ரவுண்டாக வந்து ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு விஷயம் mannargudiயில் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது ப்ரோ அப்படின்னு நினச்சிட்டு mannargudi related contents உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்மளுடைய JIYA CREATIONS மறக்காம ஃபாலோ பண்ணிக்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from உங்கள் ஜியா. டாடா, bye bye.